தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by SNH Manian.
Episode 21. வாக்கியத் தொடர்கள், சொற்றொடர்கள் மற்றும் மரபுச் சொற்கள். Clauses, phrases and idioms. Clauses, ஃப்ரேசஸ்னு ரெண்டு சொல்வாங்க ஆங்கிலத்துல. ரெண்டுமே சொற்றொடர்கள் தான். ஆனா ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. ஃப்ரேஸ் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து ஒரு பொருளைத் தருவது. ஆனால் முழுமையான கருத்தை வெளிப்படுத்துவது அல்ல. ஆன் அ சேர் என்பது ஒரு நாற்காலியின் மேல் என்பதாகும். இங்கு மூன்று சொற்கள் சேர்ந்து ஓர் அர்த்தத்தை தருகின்றன. ஆனால் முழுமையான கருத்தை அவை வெளியிடவில்லை. இவ்வாறு அமையும் சொற்றொடர்கள் ஃப்ரேசஸ் எனப்படும். இதற்கு மாறாக முழுமையான கருத்தை வெளியிடும் சொற்றொடர்கள் கிளாசஸ் எனப்படும். சிம்பிள் சென்டென்ஸ் எனப்படும் எளிமையான வாக்கியம் ஒவ்வொன்னும் ஒரு கிளாஸ் தான்.
He sits on a chair. அவன் ஒரு நாற்காலியின் மேல் அமர்ந்திருக்கிறான். இந்த வார்த்தைகளின் கூட்டம் ஒரு முழுமையான செய்தியை தருகிறது. எனவே இதை கிளாஸ் என்கிறோம். முழுமையான கருத்தை அல்லது செய்தியை வெளியிடும் வாக்கியங்கள் அனைத்தும் கிளாசஸ் தான். இந்த சொல் தொகுப்புகளுக்கிடையில முக்கியமா வெளிப்படுற வித்தியாசம் என்ன? ஃப்ரேஸ்ல வெறும் சொற்களோட தொகுப்பு தான் இருக்கு. முழுமையான கருத்து எதையும் அவை வெளிப்படுத்தவில்லை. கிளாஸ்ல சப்ஜெக்ட் இருக்கு, வேர்போட கூடிய ப்ரெடிகேட் இருக்கு. அதனால தான் ஒரு முழுமையான செய்தியை அந்த சொற்றொடரால நமக்கு தர முடியுது. இங்க ப்ரெடிகேட்னு சொன்னதும் ஏதோ புது வார்த்தையா இருக்குன்னு மறந்துடாதீங்க. ஒரு முழுமையான வாக்கியத்துல சப்ஜெக்டை தவிர வேர்போட சேர்ந்து மீதியுள்ள சொற்றொடர் தான் predicate.
I go to school. இதுல சப்ஜெக்ட் ஐ. அதை தவிர மீதமுள்ள கோ டு ஸ்கூல் என்ற சொற்றொடரே ப்ரெடிகேட். நாம் எதை பற்றி பேச வருகிறோமோ அது சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டை பற்றி நாம் தெரிவிக்க வரும் செய்தி ப்ரெடிகேட். ஐ கோ என்ற வாக்கியத்தில் I subject, go predicate. I went to school yesterday என்பதில் I subject, went to school yesterday predicate. இப்ப புரிஞ்சுதா?
முழுமையான பொருள் தரக்கூடிய வாக்கியங்கள் எல்லாமே ஒரு கிளாஸ் தான். சில வாக்கியங்கள்ல ஒன்றுக்கு மேற்பட்ட கிளாஸஸ் அமைவதும் உண்டு. முன்பு சொன்னது போல ஒரு கிளாஸ் மட்டுமே கொண்ட வாக்கியங்களுக்கு சாதாரண நிகழ்வு, தொடர் நிகழ்வு மற்றும் முற்றிய நிகழ்வுகளில் நாம் படித்த வாக்கியங்களே நல்ல உதாரணங்கள்.
I go to school.
He is Raman. We completed the work. அப்படிப்பட்ட ஒரு கிளாஸ் கொண்ட வாக்கிய அமைப்புகளை எளிய வாக்கியங்கள், சிம்பிள் சென்டென்சஸ் என்கிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட கிளாசஸ் கொண்ட வாக்கிய அமைப்புகளை காம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸ், கோர்வை வாக்கியங்கள் அல்லது பின்னல் வாக்கியங்கள் என்கிறோம்.
I go to school which is very near. He is Raman, who is our junior chess champion. We completed the assignment that our teacher gave us. இதுல எல்லாத்துலயும் ரெண்டு கிளாஸஸ் இருக்கிறத பார்க்கலாம். சிவப்பு நிற சொற்றொடர் சப்ஜெக்ட் ப்ரெடிகேட்டோட முழுமையான செய்தியை தருது. அதை தொடர்ந்து வரும் சொற்றொடரிலும் பிரதிபெயர்ச்சொல் சப்ஜெக்டா இருக்கு, ப்ரெடிகேட்டும் இருக்கு. அப்ப அதுவும் கிளாஸ் தான். இருந்தாலும் சிவப்பு நிற கிளாஸ் இல்லாம இது தரும் செய்தி முழுமையடையல. கருத்து அல்லது செய்தி முழுமையடைய கருப்பு நிற கிளாஸுக்கு சிவப்பு நிற கிளாஸ் தேவைப்படுகிறது. அதாவது சொல்ல வந்த செய்தி முழுமையடைய கருப்பு நிற கிளாஸ் சிவப்பு நிற கிளாஸை சார்ந்தும் அதற்கு கீழ்ப்படிந்ததாகவும் இருப்பதால் இதை சப்ஆர்டினேட் கிளாஸ் என்று சொல்வது வழக்கம்.
சிவப்பு நிற கிளாஸ் மெயின் கிளாஸ், பிரதான கிளாஸ் அல்லது இண்டிபெண்டன்ட் கிளாஸ் அல்லது தனித்து நின்று பொருள் தரக்கூடிய முதன்மை வாக்கிய தொடர். கருப்பு நிற கிளாஸ் டிபெண்டன்ட் கிளாஸ் அல்லது சபார்டினேட் கிளாஸ், சார்பு வாக்கிய தொடர். சில வாக்கியங்களில் இரண்டுக்கு மேற்பட்ட சார்பு சப்பார்டினேட் கிளாஸஸ் வருவதுண்டு. உதாரணம், இன்று போல் அன்றும் பல ஐரோப்பிய நாடுகளின் கனவு பூமியாயிருந்த இந்தியாவிற்கு கடல்வழிப் பாதையை முதலில் கண்டுபிடித்த வாஸ்கோடகாமா ஒரு போர்த்துகீசியர் என்று சொல்லும் இந்த வாக்கியத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பு: Vasco da Gama was a Portuguese who first discovered the sea route to India, which was the dreamland of many European nations during those days, as it is even today. இதுல அடிக்கோடிட்ட வாக்கியம் இண்டிபெண்டன்ட் அல்லது மெயின் கிளாஸ், முதன்மை வாக்கிய தொடர். மூணு மாறுபட்ட வண்ணங்கள்ல உள்ளவை டிபெண்டன்ட் அல்லது சப்பார்டினேட் கிளாஸ், சார்பு வாக்கிய தொடர்.
பழகி பார்க்க சின்ன பயிற்சி. ஆங்கில வாக்கியங்களை தமிழிலையும் தமிழ் வாக்கியங்களை ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து பழகுங்க. அதே மாதிரி வாக்கியங்களை சொந்தமா உருவாக்கி எழுதி பழகுங்க. ஆங்கிலத்தில இருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்க. As the time to leave came closer, he realized how much he had depended on his parents. She decided that she would rest only after achieving the goal. Building will be stable only if the foundation is strong. As children learn from their parents, parents have to perfect their behavior if they want their children to have an acceptable moral.
இதுல கருப்பு மையில உள்ளது எல்லாம் இண்டிபெண்டன்ட் கிளாஸ், மற்ற நிற மைகள்ல உள்ளவை டிபெண்டன்ட் கிளாஸ். இப்படி ஒரு வாக்கியத்தை பிரிச்சு பார்க்க தெரிஞ்சாலே அதோட அர்த்தம் 95% நமக்கு புரிஞ்சிடும். பாக்கி 5%னு நான் சொல்றது பழக்கமில்லாத புது வார்த்தைகளைத்தான். அப்படி புது வார்த்தைகள் அந்த வாக்கியத்துல இருந்தா அதோட அர்த்தத்தை டிக்ஷனரியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல.
அடுத்து தமிழிலிருந்து ஆங்கிலமாக்க சில வாக்கியங்கள். நாம முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை. நீ வரப்போ அவனை கூட்டிட்டு வா. முடிஞ்சா நீ அதச் செய். நீ படிக்கும்போது நீ புது வார்த்தைகளை எதிர்கொள்ள நேர்ந்தால் நீ அவற்றின் அர்த்தத்தை அகராதியிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வாக்கியங்களிலும் உங்க வேலைய புரிஞ்சுக்கிறத சுலபமாக்க டிபெண்டன்ட் கிளாஸ கலர்லையும் இண்டிபெண்டன்ட் அல்லது மெயின் கிளாஸ கருப்பு மையிலையும் கொடுத்திருக்கேன். கவனிச்சு செய்யுங்க. இந்த நாலஞ்சு வாக்கியங்களை செஞ்சா மட்டும் போதாது. நம்மோட கருத்துக்களை இப்படியெல்லாம் வெளிப்படுத்த விடாம மனசால சிந்திச்சும் எழுதியும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முக்கியமா பேச முயற்சிக்கணும். அத மறந்துடாதீங்க. கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கிங்க.
இது தவிர எல்லா மொழிகள்லையும் உள்ளது போல ஆங்கிலத்திலையும் மரபு சொற்கள் அல்லது வழக்கு சொற்கள்னு ஒன்னு இருக்கு. தமிழ்ல பையனுக்கு ஒரு கால்கட்டு போட்டா எல்லாம் சரியாயிடும், அவ முழுகாம இருக்கா. இந்த வாக்கியங்கள்ல வர கால்கட்டு, முழுகாம இருக்கிறது இதுக்கெல்லாம் நேரடியான அர்த்தம் வேற. ஆனா இங்க அந்த வார்த்தைகள் வெளிப்படுத்தும் அர்த்தமே வேற. அத போலத்தான் தலை முழுகிட்டேன், கை கழுவிட்டேன், ஏற்கனவே காது குத்தியாச்சு, இதெல்லாமும் தமிழ் மொழியில உள்ள சிறப்பு வழக்கு அல்லது தனி வழக்கு சொற்கள்.
இது ஆங்கிலத்துல இடியம்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த சொற்கள் அல்லது சொற்றொடர்களுக்கு நேரடியான அர்த்தம் எடுத்துக்க முடியாது. இடியம்ஸ் ஏதோ ஒன்றெண்டல்ல, ஏகப்பட்டதற்கு. எல்லாத்தையும் பட்டியல் போட்டு மனப்பாடம் செய்யறதும் கஷ்டம். அதனால பெரிய பலன் எதுவும் கிடைக்கப் போறதும் இல்ல. இவை எதிர்படும்போது அவற்றின் அர்த்தத்தை படித்தவர்களிடமிருந்தோ அல்லது டிக்ஷனரி வாயிலாகவோ தெரிந்து கொள்வதோடு அவற்றை தனி நோட்டு புத்தகத்தில் குறித்துக் கொண்டு மனதிலும் ஏற்றிக்கொண்டு பயன்படுத்தவும் முயற்சிப்பதுதான் இந்த இடியம்ஸை கற்றுத்தேர சிறந்த வழி. எதையும் பாக்குறதோட படிக்கிறதோட நிக்காம பழகி பயன்படுத்த தொடங்கிட்டா எந்த முயற்சியும் இல்லாம அது மனசுல நல்லா பதிஞ்சிடும்.
சில idioms. டேக் பிளேஸ், நிகழ்வது. This will take place next week. இது அடுத்த வாரம் நடைபெறும். ஃபார் குட், நிரந்தரமாக. He has returned to India for good. அவன் நிரந்தரமாக இந்தியாவுக்கு திரும்பி வந்திருக்கிறான். செட் ஆஃப், புறப்பட்டுச் செல்வது. They set off for an educational tour. அவர்கள் ஒரு கல்விச் சுற்றுலாவுக்கு புறப்பட்டுச் செல்கிறார்கள். கேரி அவுட், செய்து முடித்தல். You carry out your task first. நீ முதலில் உன் வேலையை செய்து முடி. ரன் இன்டு, எதிர்பாராமல் சந்திப்பது. We ran into them at the market. நாங்கள் அவர்களை மார்க்கெட்டில் எதிர்பாராமல் சந்தித்தோம். பீட்டிங் அரவுண்ட் the push, நேரடியாக சொல்லாமல் சுற்றி வளைத்து குழப்புவது. Do not beat around the bush. சுற்றி வளைக்காதே. இந்த சிறப்பு சொற்கள்ல முதல் சொல் வினைச்சொல்லாயிருந்தா அது சப்ஜெக்டோட எண்ணிக்கைக்கும் நிகழ்வின் காலத்துக்கும் ஏற்றவாறு மாறுபடும். உதாரணத்துக்கு, He carried out the task neatly. அவன் அந்த வேலையை அழகாக செய்து முடித்தான். இப்படியாக அவை அமையும்.
பயிற்சிக்காக இன்னும் சில idioms, அவற்றின் பொருளோடு. அ blessing in disguise, மாறுவேடத்தில் வந்த வரம். அதாவது ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் போனதே நன்மையாகிவிடும்போதோ அல்லது ஒரு காரியத்தை செய்த பின் அதை செய்யாமலே இருந்திருக்கலாமோ என்று மனம் உழையும் போதோ அவ்வாறு செய்ய முடியாமல் போனதோ அல்லது செய்ததோ எதிர்பாராத நன்மையில் முடிவதை குறிக்கிறது. A drop in the ocean, கடுகளவு. Add fuel to the fire, பிரச்சனையை ஊதி பெரிதாக்குவது. இன் the same boat, இரு வேறு நபர்கள் ஒரே நிலையில் இருப்பது. Once in a blue moon, மிக மிக அரிதாக நிகழ்வது. பை எ லெமன், அடிக்கடி செலவு வைக்கும் கார் போன்ற பொருளை வாங்குவது.
காக் அண்ட் புல் ஸ்டோரி, நம்ப முடியாத கதை. கிரை ஓவர் ஸ்பில்ட் மில்க், முடிந்துவிட்டதை எண்ணி புலம்புவது. Count the chickens before they hatch, கையில் கிடைப்பதற்கு முன்பே லாபக் கணக்கு பார்ப்பது. Put all the eggs in one basket, அனைத்து செல்வங்களையும் ஒரே இடத்தில் அல்லது முதலீட்டு இனத்தில் சேர்த்து வைப்பது. ட்ரிங்க் லைக் அ ஃபிஷ், ஓய்வின்றி குடிப்பது. ஃப்ரம் ரேக்ஸ் டு ரிச்சஸ், குப்பையிலிருந்து கோபுரத்திற்கு உயர்வது. ஹெட் ஓவர் ஹீல்ஸ், கண் மூடித்தனமாக நேசிப்பது. ஹிட் த ஹே, படுக்கச் செல்வது அல்லது தூங்கச் செல்வது.
Let the cat out of the bag, மறைக்கப்பட்டதை பகிரங்கப்படுத்துவது. ஆன் பின்ஸ் அண்ட் நீடில்ஸ், படபடப்பில் இருப்பது. கேட் ஆன் the வால், மதில் மேல் பூனை. அவுட் ஆஃப் the blue, எதிர்பாராமல் திடீரென நிகழ்வது. பாஸ் the buck, பொறுப்பை பிறர் தலையில் கட்டுவது. புல் த பிளக், ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிடுவது. ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ், இடி மின்னலோடு இடைவிடாத மழை பெய்வது. சவுத்பா, இடது கை பழக்கம் உள்ளவர். ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்கிராச், மீண்டும் ஆரம்பத்திலிருந்து தொடங்குவது. When fix fly, நடக்கவே நடக்காதுன்னு கேலியா சொல்றது.